வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறுபடை வீடுகளில் முதல் படை வீடு திருப்பரங்குன்றம். சுப்பிரமணிய சுவாமி அருள்பாலிக்கும் அருட்தலம். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூணில் கார்த்திகை மாதம் தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்பது நூற்றாண்டு காலமாக நடக்கக்கூடிய ஒரு கோரிக்கை போராட்டம். நீதிமன்றங்களில் பலர் போராடி இருந்தாலும் சட்டத்தின் கோவிலாக இருக்கக்கூடிய நீதிமன்றங்களில் முருகப்பெருமான் வழக்கு தொடுக்கும் பாக்கியத்தை நமக்கு தந்தான். இந்த வழக்கில் திருப்பரங்குன்ற மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூணில் தீபஜோதியானது ஏற்றப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை மாண்பமை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிமன்றம் ஏற்று திருப்பரங்குன்ற மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கு அனுமதி அளித்து அதற்கு தேவையான பாதுகாப்புகளை தமிழ்நாடு அரசு காவல்துறை செய்ய வேண்டும் என்கின்ற உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. நீதிமன்றத்திற்கு எங்களுடைய நன்றியை காணிக்கையாக்கிக் கொள்கிறோம். சட்டத்தின் கோவிலில் சட்ட போராட்டத்திற்கு எங்களுக்காக வழக்காடிய மூத்த வழக்கறிஞர் ஐயா திரு எம்.ஆர். வெங்கடேஷ் அவர்கள், என் அன்பு சகோதரர் திரு அருண் சுவாமிநாதன் அவர்கள் மற்றும் இந்த வழக்கில் தங்களை இணைத்துக் கொண்ட அனைத்து சகோதரருடைய வழக்கறிஞர் பெருமக்களுக்கும் எங்களுடைய நன்றியை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு எல்லாம் வல்ல முருகப்பெருமான் அவர்களுக்கு அனைத்து நன்மைகளையும் தர வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம். நீதிமன்றங்களில் போராடக்கூடிய இந்த போராட்டம் நிச்சயமாக இந்த தமிழ் சமுதாயத்துடைய வரலாற்றில் இடம் பிடிக்கும் என்பது மட்டுமல்ல, இந்த திருப்பரங்குன்ற மலை உச்சியில் தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் போராடியவர்கள், தியாகம் செய்தவர்கள், உயிர் பலியான தியாகிகள் அனைவருக்கும் அவர்களுடைய ஆன்மா மண்ணில் ஏற்றக்கூடிய, மலையில் ஏற்றக்கூடிய இந்த தீபஜோதியை கண்டு விண்ணிலிருந்து அவர்கள் தரிசிப்பார்கள். முருகப்பெருமானுடைய பேரருளால் இந்த வெற்றி நடந்திருக்கிறது. எல்லாம் வல்ல முருகப்பெருமான் இந்த உத்தரவை நிறைவேற்றுவார் என்று நாங்கள் நம்புகிறோம். இதற்காக பிரார்த்தித்த, இதற்காக போராடிய, சட்டத்தின் வாயிலாக நமக்கு உறுதுணையாக இருந்த அனைத்து சகோதரர்களுக்கும் வழக்கறிஞர் பெருமக்களுக்கும் மனதால், எழுத்தால் உதவியாக உடல் உழைப்பால் இருந்த அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை, வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வெற்றி எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய பாதங்களில் நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். எல்லா புகழும் முருகனுக்கு, எல்லா புகழும் முருகனுக்கு, எல்லா புகழும் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
Audio Jungle.